ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான பாம்பே ஹல்வா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதில் 4 கப் அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சர்க்கரையும் தண்ணியும் நல்லா கொதிக்கும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்து 1 கப் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு அது கூட தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம பேனில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கை விட்டு நல்லா வந்து கிண்டுங்க. அது கூட கொஞ்சம் கொஞ்சம் நெய், முந்திரி, ஏலக்காய், பாதாம்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் நெய் தடவிட்டு இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு கால் மணி நேரம் கழித்து ஒரு தட்டத்தில் எடுத்து போட்டோம்னா சூப்பராக பீஸ் போட வருங்க. நீங்கள் நைஃப் வச்சு நல்லா பீஸ் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பாம்பே ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு.